வணக்கம் அழகு தமிழன் சுலபமாக ஆங்கிலம் படிக்கலாம் பாருங்கள் எழுந்திரு நேரம் ஆயிற்று வேக்கப் இட்ஸ் டைம் வேக்கப் இட்ஸ் டைம் மணி என்ன வாட் இஸ் இட் டைம் வாட் இஸ் இ டைம் மணி ஐந்து ஆயிற்று இட் இஸ் ஃபைவ் ஏஎம் நவ் இட் இஸ் ஃபைவ் ஏஎம் நவ் ஐந்து நிமிடம் கழித்து எழுப்பு वे अफ्टी अफ्ट आर ओव प्ली मिनट प्ली ப்ரஷ் யோ டீத் ப்ரஷ் யுவீத் பாலைக்குடி ட்ரிங்க் யோ மில்க் ட்ரிங்க் யுவ மில்க் எங்கெல்லாம் யுவர் இருக்குது ஆனால் உன்னை அந்த மாதிரி இல்லையே தமிழில் அப்படின்னு யோசிக்க வேண்டாம் ஏன்னா இது வந்து அப்படி சொல்கிறது தான் எதிராக இருக்கவங்கள பார்த்து பந்தேக்கோ கு பாலக்குடி கூலி அப்படி சொல்கிறோம் அப்போ எதிராக இருக்கவங்கள சொல்கிறதுனால அதை நம்ம ஆங்கிலத்தில் சொல்லும் போது யுவ அப்படின்னு சேர்ந்து வருது குளிக்கப்பூ ஹேவ் யோ பாத் ஹாவ் யோ பாத் சாப்பிடவா வா ஹேவ் யோ பிரேக்ஃபாஸ்ட் ஹேவ் யோ பிரேஸ்ட் இல்லைன்னா ஈட் யோ பிரேக்ஃபாஸ்ட் பள்ளிக்கூடத்திற்கு நேரம் ஆயிற்று இட்ஸ் டைம் ஃபார் ஸ்கூல் இட் இஸ் அதுதான் இட்ஸ்னு நான் சொல்கிறோம் இட் இஸ் டைம் ஃபார் ஸ்கூல் சீருடையை அணிந்து கொள் வே யோ யூனிஃபார்ம் வே யோஆர் யூனிஃபார்ம் உன் பையை எடுத்துக்குள் டேக் யோர் பேக் இல்லைனா கெட் யோ பேர் பேக் வா போகலாம் கம் லெட்ஸ் கோ கம் லெட்ஸ் கோ லெட்ஸ்ங்கிறது லெட்டஸ் லெட்டஸ் கோ அதுதான் சீக்கிரம் வா ஹரிய அப் மாலையில் அழைத்து போக வருகிறேன் ஐ வில் பிக் யூ அப் இன் தி ஈவினிங் ஐ வில் பிக் யூ அப் இன் தி ஈவினிங் பூங்காவிற்கு go to the park தி பார்க் லெட் அஸ் கோ பார்க் இதுதான் லெட்ஸ்னு சொல்கிறோம் லெட் அஸ் அப்படின்னு சொல்கிறோம் என் கையை பிடித்துக்கொள் ஹோல்ட் மை ஹேண்ட் ஹோல்ட் மை ஹேண்ட் நான் சொல்வதை கவனமாய் கேள் லிசன் டு மீ கேர்ஃபுல்லி லிசன் டு மீ கேர்ஃபுல்லி தயவு செய்து அமைதியாக இரு ப்ளீஸ் பீ காய்ட் ப்ளீஸ் பீட் பயப்படாதே டோன்ட் பி அஃப்ரைட் ஓடாதே டோன்ட் ரன் டோன்ட் ரன் பொம்மைகளை எடுத்தவை பிக்அப் யுவர் டாய்ஸ் பிக் அப் யுவர் டாய்ஸ் வீட்டு பாடத்தை எழுதி முடி கம்ப்ளீட் யுவர் ஹோம் ஒர்க் கம்ப்ளீட் யுவர் ஹோம் ஒர்க் இரவு உணவு சாப்பிடு ஹாவ் யுவர் டின்னர் ஹாவ் யுவர் டின்னர் போய் தூங்கு கோ டு ஸ்லீப் இதெல்லாம் கோ டு பெட் கோ ஸ்லீப் விளக்கை அணை டர்ன் ஆஃப் தி லைட் டர்ன் ஆஃப் தி லைட் கதவை மூடு க்ளோஸ் தி டோர் க்ளோஸ் தே டோர் எனக்காக காத்திரு வெயிட் ஃபார் மீ வெயிட் ஃபார் மீ தயவு செய்து உதவி செய் ப்ளீஸ் ஹெல்ப் மீ ப்ளீஸ் ஹெல்ப் மீ உன் தோழியின் பெயர் என்ன வாட் இஸ் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் நேம் வாட் இஸ் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் நேம் பங்கு போட்டு சாப்பிடு

dry the clothes. Dry the clothes. Tuniye malikte vei. Fold the clothes. Fold the clothes. Tatte karivi vei. Wash the plate. Wash the plate. Seidi thal padhi. Read the newspaper. Read the newspaper. Talayi varikul. Comb your hair. Comb குப்பை தொட்டியில் குப்பையை போடு யாரோ கதவை தட்டுகிறார்கள் Someone இஸ் நாக்கிங் அட் தி டோர் Someone இஸ் நாக்கிங் அட் தி டோர் கொஞ்சம் தண்ணீர் கொடு சம் வாட்டர் இது சம் வாட்டர்னு சொல்லலாம் கேவ் மீ சம் வாட்டர் சாப்பாடு தயாரா இஸ் தி ஃபுட் ரெடி இஸ் தி ஃபுட் ரெடி சாப்பிட்டு முடித்தாயா டிட் யூ ஃபினிஷ் ஈட்டிங் யுவர் ஃபுட் டிட் யூ ஃபினிஷ் ஈட்டிங் யுவர் ஃபுட் தண்ணீர் குடித்தாயா डिडूड्रिंक वाटर डि यू ड्रिंक वाटर कतरीको ये वा ्यू कीप दीज यू दि सिर्ज दि टेली टर्न आि टेलीका अण டேர்ன் ஆஃப் தி டெலிவிஷன் டர்ன் ஆஃப் தி டெலிவிஷன் என் கை எங்கே வேர் இஸ் மை வாட்ச் Where இஸ் மை வாட்ச் சாவியை கொடு கிவ் the தி கே கிவ் மே தி கே அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்